மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான்கு வழி சாலை அமைக்கும் பணியில் விவசாய நிலங்களுக்கு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டதால் ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிப்பு. சுரங்கப்பாதை அமைத்து தர வலியுறுத்தி விவசாயிகள் மற்றும் பெண்கள் சாலை மறியல். தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. மயிலாடுதுறை மாவட்டத்தின் வழியே விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையிலான நான்கு வழி சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக சாலை விரிவாக்க பணிகள், பாலங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. மின் நிலையில் பூம்புகார் அருகே சங்கிருப்பு நடராஜர் பிள்ளை சாவடி, கருவிழந்தான் நாதபுரம், கிடாராங்கொண்டான் ஆகிய கிராமம் ஊராட்சிகளை சேர்ந்து ஐந்து கிராமங்களில் வயல்வெளிகளுக்கு செல்லும் பாதை சங்கிருப்பு கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த பாதையை அடைத்து நான்கு வழி சாலை செல்வதால் விவசாயம் செய்ய பொருட்களை வெளியே எடுத்து வருவதற்கும் விவசாயம் செய்வதற்கும் டிராக்டர் உள்ளிட்ட கருவிகளை கொண்டு செல்வதற்கும் பாதை இல்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாய நிலங்களுக்கு செல்ல ஏதுவாக சுரங்கவழி பாதை மற்றும் நான்கு வழி சாலையின் நடுவே திறப்பு ஒன்றை அமைத்து தரும்படி விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் அணுகு சாலை அமைத்து தருவோம் என்று தேசிய நெடுஞ்சாலைத்துறை அறிவித்துள்ளது. இதன் காரணமாக விவசாய நிலங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றால் பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் நேரம் மற்றும் பொருள் விரயம் ஏற்படும் என்று சுரங்கப்பாதை மற்றும் சென்டர் மீடியம் வழி செய்து தரக்கூறி விவசாயிகள் தேசிய நெடுஞ்சாலையில் கருவிழந்தநாதபுரம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த சாலை மறியல் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
இருப்பினும் அந்த வேலை நடைபெறும் ரெண்டாயிரம் ஏக்கரை வேலை நடைபெறும் இடத்தில் இருபுறமும் இரண்டு கூறாக பிரிந்து விட்டது. இந்த ரெண்டாயிரம் ஏக்கர் இந்த பக்கத்தில் இருந்து அந்த பக்கத்திற்கு செல்வதற்கு எந்தவித சாலை வசதியும் கிடையாது. நாங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றி வந்தால்தான் அந்த அடுத்த நிலத்துக்கு போக முடியும். ஆடு மாடுகள் ஓட்டி செல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆடு மாடுகள் தினசரி போய் மேய்ச்சலுக்கு போக வேண்டிய இடம். அந்த சாலையில் போகக்கூடிய இடத்தில் எங்களுக்கு விவசாயமும் பாதிக்கின்றது, வாழ்வாதாரமும் பாதிக்கின்றது. பலமுறை மேலிடத்தில் இது த இது சம்பந்தமாக தகவல் சொல்லிவிட்டோம். ஆவணம் செய்வதாக சொன்னார்களே ஒழிய இதுவரை செய்யவில்லை. தற்பொழுது பத்து நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக தரங்கம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் முன்னிலையில் நகாய் பிடியின் சார்பாக நான்கு பேரும் எங்கள் கிராமவாசிகள் சார்பாக நூறு பேரும் போய் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டோம். அந்த ஒப்பந்தத்தின்படி நாங்கள் அந்த அந்த நிலத்திற்கு செல்வதற்கு சவ்வே சுரங்க வழி கேட்டோம். அது எங்களால் முடியாது, அதுக்கு செலவு அதிகமாக ஆகும். நாங்கள் வந்து சர்வீஸ் ரோடு, அதாவது இணைப்பு சாலை உங்களுக்கு போட்டு தருகின்றோம், நீங்கள் அதனை பயன்படுத்தி செல்லலாம் என்று கூறி ஒரு ஒப்பந்தத்தில் அவர்களும் கையெழுத்திட்டார்கள், நாங்களும் கையெழுத்திட்டோம். ஆனால் பதினைந்து நாட்கள் ஆவது இதுவரையிலும் எந்த வேலையும் செய்யப்படவில்லை. ஆனால் அவங்க ரோட்டு வேலையை திரும்ப நேற்றிலிருந்து செய்ய ஆரம்பித்துள்ளார்கள். எனவே அந்த ரோட்டு வேலை அந்த வேலை நடக்கும் வரையில், உங்களுக்கு சர்வீஸ் ரோடு போகும் வரையில் நாங்கள் ரோட்டு வேலை செய்ய மாட்டோம் என்று சொல்லி கையெழுத்தும் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மீறி ரோட்டு வேலை செய்கிறார்கள். அதனை நாங்கள் தடுத்து நிறுத்தி, நீங்கள் எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்து விட்டு அதன் பிறகு உங்கள் வேலையை செய்யுங்கள் என்று சொன்னோம். இதற்காக அவங்கள் செய்கிறோம் என்று சொல்லி அவங்க மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இந்த நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம்.